அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். புத்தர் அவர்கள் அவர்களுடைய சீடர்களுக்கு உபதேசம் கொடுக்க வருகிறார். புத்தர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறந்த பண்பு என்ன அப்படின்னா, நிறைய சிறந்த பண்புகளெல்லாம் சேர்ந்த ஒரு உருவம் தான் புத்தர் மகான். அவர் வந்து தன் பக்கத்துல நாம எதை விலை உயர்ந்த பொருளா நினைக்கிறோமோ அந்த மாதிரியான பொருட்கள் எதையுமே அவர் பக்கத்துல விட்டதில்லை. அவர் அதை அனுமதிச்சதில்லை. யாராவது கொடுத்தாலும் கூட அதை மறுத்துருவார், வாங்கினது கிடையாது. ஆனா அந்த சீடர்களை பார்க்க வரும்பொழுது அன்று மட்டும் ஒரு பட்டு துணியை அப்படியே எல்லாருக்கும் தெரியிற மாதிரி இப்படி கையில மேல தூக்கி ஏந்திய வண்ணம் வருகிறார். எல்லாரும் பார்த்துட்டே இருக்கிறாங்க, ஆச்சரியமா பார்க்கறாங்க. அது பளபளப்பா இருக்கு, பட்டு துணி அழகா இருக்கு. இப்ப நாம எதை அழகுன்னு நினைக்கிறோமோ, நாம எதை விலை உயர்ந்ததுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் அவர் விரும்பினதே கிடையாது. ஆனா அவர் அதை எடுத்துட்டு வருகிறாரே அப்படின்னு எல்லாரும் பார்க்கும்படி அதுல ஒரு அஞ்சு முடிச்சுகள், ஒண்ணு ஒண்ணா ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணா இப்படி ஒரு அஞ்சு முடிச்சுகள் போடுறார். அப்போ கேட்டாங்க, இது என்ன முடிச்சு போடுறதுக்கு முன்னாடி அதை இப்படி காமிச்சு கேட்கிறாரு, இது என்னப்பா அப்படின்னு கேட்டு, அது விலை உயர்ந்த கர்ச்சீப், ஒரு கைக்குட்டை மாதிரி இருக்கு, ஒரு பட்டு துணி, முடிச்சுகள்லாம் போட்டார். போட்டதுக்கு அப்புறம் இப்படி கேட்டார், இது என்ன? இப்போவும் அது பட்டு துணி தான் குருவே, ஆனா அதுல ஒரு அஞ்சு முடிச்சுகள் இருக்கு அப்படின்னு. உடனே புத்தர் சொன்னார், நான் முன்னாடி காட்டினப்பவும் அது பட்டு துணி தான், ரெண்டாவது காட்டினப்பவும் அது பட்டு துணி தான். முதல்ல அது ஒண்ணுமே இல்லாம இருந்தது, இப்போ ஒரு அஞ்சு முடிச்சுகள் இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த வித்தியாசம்தான் எனக்கும் உங்களுக்குமான வித்தியாசம். நான் எதுவுமே இல்லாம பட்டு துணியா மட்டுமே இருக்கிறேன். நீங்க பட்டு துணியில ஒரு அஞ்சு முடிச்சுகள் இருக்கு இல்லையா, அந்த முடிச்சுகளை இன்னும் அவிழ்க்காம அதுல சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் எனக்குமான வேறுபாடு இதுதான் அப்படின்னு புத்தர் சொன்னாராம். அது என்ன முடிச்சுகள் அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு அஞ்சு முடிச்சுகள் என்ன அப்படின்னா, வன்முறை, உண்மையற்ற தன்மை, அகம்பாவம், விழிப்புணர்வு இல்லாத ஒரு நிலை, அஞ்சாவதா பேராசை. இப்படி ஒரு அஞ்சு முடிச்சுகள் அவர் வந்து சொல்றார். இந்த அஞ்சு முடிச்சுகள் இருக்கிறதுனாலதான் நாம சராசரி மனுஷனா, மனுஷன் அப்படின்னாலே மனிதம் ஓங்கி இருக்கக்கூடியவன் தான் மனுஷன். நமக்கு பேரே காரண பெயரா தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா நாம அப்படி இருக்கிறோமா? நம்ம கிட்ட மனுஷத்தன்மையே இல்லை. ஆஹ் விலங்குகள் கூட பசிச்சாதான் வேட்டையாடுறது. ஆனா நாம பசிக்கலைனாலும் நாளைக்கு தேவை, பையனுக்கு தேவை, பேரனுக்கு தேவைன்னு என்னெல்லாமோ அட்டகாசமெல்லாம் நம்ம அந்த பூமியில பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம இப்படியெல்லாம் பண்ணுவோம்னு தெரிஞ்சுதான், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நிறைய நீதி நூல்களும் அறநூல்களும் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, விழிப்புணர்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு அஞ்சு முடிச்சுகள் சொல்றாரு. என்னெல்லாம் சொன்னார் நினைவு இருக்கிறதா? வன்முறை, பேராசை, உண்மையற்ற தன்மை, அகம்பாவம், விழிப்புணர்வு இல்லாத தன்மை இப்படின்னு ஒரு அஞ்சு நிலைகளை, இந்த அஞ்சு முடிச்சுகளை புத்தர் வந்து சொல்கிறார். அப்போ என்ன சாமி பண்ணலாம், இந்த அஞ்சு முடிச்சுகள் எங்ககிட்ட இருக்கு உண்மைதான், நாங்க எப்படி இதுல இருந்து வெளியே வர முடியும், எங்களால முடியலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த பட்டு துணியை வந்து இப்படி இறுக்கி பிடிச்சார். இப்போ அந்த முடிச்சு அவிழ்ந்துடுமா அப்படின்னு. அது எப்படி அவிழும், இன்னும் இறுக்கமாகல்ல ஆகும், அது இன்னும் அவிழ்க்க முடியாதபடி இறுக்கமாயிடுமே, நீங்க அப்படிதான் பிடிச்சிட்டே இருக்கீங்க, அதை எல்லாத்தையுமே இறுக பிடிச்சிட்டு இருக்கீங்க. நம்ம பிடிச்சிட்டு இருக்கோம்ல, நான் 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 எப்படியாவது அதாயிடணும், நான் எப்படியாவது இதாயிடணும், என் குழந்தை டாக்டர் ஆயிடணும், என் குழந்தை இன்ஜினியர் ஆயிடணும், என் குழந்தை நல்லவனா இருக்கணும்னு யாராவது நினைக்கிறோமா? அவன் நல்லா வாழணும்னு நினைக்கிறோமா? என் குழந்தை வசதியா வாழணும்னு கூட நினைக்கிறோம், ஆனா நல்லா வாழணும்னு நம்ம நினைக்கல. ஏன்னா நன்மைனா என்னன்னு நமக்கு தெரியல, அதோடைய வலிமை என்னன்னு நமக்கு புரியல. புத்தர் சொல்றாரு, இதெல்லாம் அவுக்கணும்னா என்ன பண்ணணும், ரொம்ப இருக்காத, தளர்வாக இரு, ரொம்ப எளிமையா சாதாரணமாக இரு. ஆன்மீகம் என்பதே ரொம்ப எளிமையான சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனா நம்ம அதை எவ்வளோ பெரிய விஷயம்னு நினைச்சு அதை விட்டு நாம ஒதுங்கி, நம்மளை விட்டு அதை ஒதுக்கி பண்ணக்கூடாத தவறுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ ரொம்ப தளர்வா விட்டா மெதுவா அவிழ்க்கணும். இப்போ எதை முதல்ல அவுக்கலாம், அஞ்சையும் எப்படி அவிழ்க்கலாம் அப்படின்னு ஒரு சீடர் கேட்கிற போது சொல்றார், நீ ஒன்னே ஒரு மட்டும் நீ அவிழ்த்துட்டேன்னா போதும், ஒரே ஒரு முடிச்சை மட்டும் நான் சொல்றேன், அந்த முடிச்சை மட்டும் நீ அவிழ்த்துரு, மத்ததெல்லாம் தானாவே ஒன்னொன்னா தானாவே கலண்டுட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொன்னார். அப்ப அது எந்த முடிச்சு அப்படின்னு கேட்கும்போது, விழிப்புணர்வு அற்ற தன்மை. நீ அப்படிதான் இருக்கிற, அதை மட்டும் எப்போதும் விழிப்புணர்வாரு. நாம செய்கிற செயல், பேசுகிற சொல், என்ன நினைச்சாலும் அந்த நினைப்புல கூட ஒரு விழிப்புணர்வாரு. இந்த நினப்பு நமக்கு நல்லது கொடுக்குமா, மத்தவங்களுக்கு நல்லது கொடுக்குமா அப்படின்னா மட்டும் அந்த நினப்பு இருக்கட்டும், இல்லைன்னா அது வேண்டாம். நம்ம எப்போ இந்த மனசை அலைப்பாயக்கூடாதுன்னு இடுக்க பிடிக்கிறோமோ அப்போ அது அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா சாட்சியாக இரு, எல்லாத்தையுமே சும்மா வேடிக்கை பாரு. ரமணர் இருந்தார் இல்லையா, அவங்களுடைய அப்பா இறந்து போயிட்டாரு, கிடக்குறாரு, அப்பான்னு கூப்பிடுறாரு, எந்திக்கல. அப்பாவா இருந்தா எந்திரிச்சிருக்கணும், அந்த உடல் கிடக்கு. நான் அப்பான்னு கூப்பிட்டா நான் அழுதா எங்க அப்பா எந்திரிச்சு வந்துருவாரு. ஆனா இவர் எந்திக்கவே இல்லை, அப்படியே படுத்திருக்காரு, பணமா கிடக்குறாரு. அப்போ அது என் அப்பா இல்லை. அப்போ உண்மையாவே என் அப்பா எங்க? அது வெறும் உடல், என்னோட அப்பா அது கிடையாது. நான் அழுறதை பார்த்துட்டு இருப்பாரு என் அப்பா, எந்திரிச்சுலாம் வந்திருப்பாரு, அப்போ அது அப்பா கிடையாது. அந்த ஒரு சின்ன நொடி தான் அவருக்கு ஞான பாதையே கொடுத்தது. இந்த விழிப்பு தான் வேணும். எப்போதும் விழிப்பா இருக்கணும். நமக்கு நாம செஞ்சுக்கிட்டாலும் அது பாவம் தான். இப்போ சாதாரணமா ஒரு ஊடகத்திலேயோ இல்லை தொலைக்காட்சியிலேயோ ஏதோ ஒரு வன்முறை காட்சி பார்க்குறோன்னு வைங்களேன், நம்ம கோவப்படுவோம், ஏதோ நம்மளை அடிச்ச மாதிரி ஒரு சோகமான காட்சிகள் பார்க்குறோம் அப்படின்னா நமக்கே அந்த சோகம் நடந்துட்ட மாதிரி நம்ம நமக்கு ஒரு உணர்வு வருது இல்லையா, அந்த உணர்வு நம்மை பாதிக்கும். அது வன்முறை தான். ஒருத்தரை அடிச்சாதான் வன்முறைன்னு இல்லை, வார்த்தையால சொல்லி அவங்களுடைய மனம் நொந்து போனா கூட அதுவும் வன்முறை தான். புத்தர் சொல்கிறார், நம்ம எவ்வளோ விழிப்புணர்வா இருக்கணும் நம்முடைய எண்ணத்துல, சொல்லுல, செயல்ல. இந்த விழிப்புணர்வு மட்டும் வந்துட்டு அப்படின்னா நம் மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணம் வருமா? பேராசை வருமா?
ஒரு மூணு இட்லி தான் என் வயிறு ஏற்கும். ஆனால் நாலாவதாக நான் ஒரு இட்லி சாப்பிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுவே பேராசை தான். மூணு தான் சாப்பிடணும், என் வயிறுக்கு போதுமானதுன்னா அதோட அதுதான் போதும். அதுக்கு மேலே நான் ஒன்று எடுத்துக்க விரும்புகிறேன் அப்படின்னா அது பேராசை. அப்போ எல்லாத்துலேயும் விழிப்புணர்வோடு இருக்கிற ஒருவரால் இன்னொருவருக்கு துன்பம் கொடுக்கவே முடியாது. அந்த ஒரு தன்மை வந்துட்டா போதும், மற்ற முடிச்சுகள் எல்லாமே தானாக அவிழ்ந்து போயிடும். இது எதுக்கு சொல்றாரு, இந்த உலக நன்மைக்காகவா அப்படின்னா இல்லை, ஒவ்வொரு தனி மனிதனுடைய நன்மைக்காகவும். ஒவ்வொரு மனிதரும் இப்படி இருந்துட்டா நான் கெட்டது நினைச்சாலோ அல்லது கெட்டது செஞ்சாலோ தான் நான் கெட்டு போவேன். நான் நல்லது தான் நினைக்கிறேன், நல்லது தான் செய்கிறேன், நல்லது தான் பேசுகிறேன் அப்படின்னா நான் நல்லா தானே இருப்பேன். அப்போ புத்த மகான் வந்து சொன்னது ஒவ்வொரு தனி மனிதனும் நல்லா இருக்கக்கூடிய, நல்லா இருக்க வேண்டும் என்ற நோக்கில் சொன்னது. நாம எது பொதுநலம் எது சுயநலம்னு கூட நமக்கு இன்னும் தெரியல. நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நாம செய்யற செயல்கள் தான் நம்மை படுகுழியில் தள்ளி விடுகிறது. சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.